ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சஷ்டி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் செய்த பூஜையை பற்றியும் தைப்பூச விரதம் நான் இருந்து எனக்கு கிடைச்ச பலன்களை பற்றியும் உங்களோட நான் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் வந்து நிறைய வந்து நடந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ அல்லது என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாகவோ நடந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு நடந்த சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணேன், அதிலிருந்து என்னென்ன வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் இதை ஷேர் பண்ணுறேன். பொதுவாக தைப்பூச விரதம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு உரிய விரதமாக இருக்கும். நிறைய பேர் மாலை போட்டு விரதமெல்லாம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. இந்த ஆறு நாள் வந்து விரதத்தை முடிச்சிட்டிங்கன்னா தைப்பூச விரதமும் வந்துடும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி ஒரு நாள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இதை ஒரு நாள் இருந்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக முருகப்பெருமான் நீங்கள் கேட்டதெல்லாமே கொடுப்பாரு. இது வந்து சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்திருச்சேன். எழுந்ததும் நான் வந்து பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்ததை மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா சிலைகளுக்குமே வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அபிஷேகம் பண்ணி, அதனால் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ மன திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாரையுமே ஒன்றா வச்சு பார்த்து பார்த்து செஞ்சு செஞ்சு இப்போ என்னால் செய்யவே முடியல. அதுக்கும் காரணம் இவங்களே தான். ஏன்னா இவங்க தான் வந்து என்னை இந்த நிலைமையில வச்சுருக்காங்க. அதுக்காக என்னை கஷ்டத்தில் வச்சுருக்காங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. நான் கேட்டதை தான் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மன திருப்தியோடு தான் நான் சொல்லுறேன். என்னோடய வாய்ஸை கேட்டிங்கன்னா அழுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த கிளைமேட் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வாய்ஸ் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. முருகப்பெருமான்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கடவுள் தாங்க. ஆனால் அப்போ வந்து யாருமே வந்து அதிகமாக கும்பிட்டுருக்க மாட்டோம். இப்போ கொஞ்ச நாளாக தான், கொஞ்சம் வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா முருகருடைய யுகம் வந்து ஆரம்பித்ததுனால எல்லாருமே சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே அவர் வந்து இஷ்ட தெய்வமாக மாறிட்டார். அந்த மாதிரி தான் எனக்கு மாறினார். ஆனால் அவரை பிடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் அவரை நினைக்காத நாளே கிடையாது. நான் எவ்வளோ ந எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, முதல்ல நன்றி சொல்கிறது அவருக்காக தான் இருக்கும். நான் வந்து கஷ்டமாக இருக்கும்போது கண்டிப்பாக அவர்கிட்ட போய் அழுது புலம்பியிருக்கேன், எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வந்து லைஃப் அப்படிங்கிறது சந்தோஷமான பார்ட் மட்டுமே இருக்காது, சில கஷ்டமான விஷயங்களுமே நடக்கும். அது எல்லாமே நமக்கு ஒரு அனுபவமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. அதெல்லாம் வந்து நான் அழுது புலம்பியிருக்கேன். யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னா அதை வச்சு அவங்க சந்தோஷம்தான் படுவாங்களே ஒழிய யாருமே வந்து நமக்கு நல்லது சொல்ல மாட்டாங்க. சில நல்ல உறவுகளும் இருக்காங்க, அவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் நமக்கு ரொம்ப நல்லதை நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை பெற்றவங்களை காட்டிலும் நம்மளை படைச்ச அந்த இறைவன் மட்டும்தான். அவங்களால தான் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லாமலேயே உணர முடியும். அப்படிப்பட்ட தெய்வமாக தான் நான் முருகப்பெருமானை உணர்ந்தேன். ஏன்னா நான் அன்றைக்கெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னா அவர் கூடவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பல விஷயங்களை நடத்தியிருக்காரு.
கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. வருமான ரீதியாகவும் சரி, நமக்கு மன ரீதியாகவும் சரி, நமக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே காட்டிக்க மாட்டோம்ல, நம்ம மனசுக்குள்ளே தான் வச்சு புலம்புவோம். அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். நான் என்ன தான் யூடியூப் சேனல் ரன் பண்ணாலும் என்னோட சில கஷ்டங்களை நான் கண்டிப்பாக வந்து வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் எதையுமே ஷேர் பண்ண மாட்டேன். சில நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து இன்டென்ஷனாக வச்சு செய்ய ஆரம்பித்தேன். அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்லேயே நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் முருகர் தான். அவரை கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. முருகரை பற்றி நிறைய படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமும் எனக்கு வந்தது. நிறைய லாஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து லைஃப் வந்து நமக்கு ரன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய டாஸ்க்காக தான் நான் ஃபீல் பண்ணேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு கூட பூ இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கம் கிடையாது. ஏன்னா இவரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே நான் சொல்லணும். எந்த நிலையிலிருந்து நான் வந்தேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லணும். அந்த சொன்னால் தான் மற்றவங்களுக்கும் அது புரியும்ல. இதுக்கெல்லாம் எனக்கு ஒரே சொல்யூஷன் இவர் மட்டும்தான். இவர் தான் எனக்கு சரியான வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட நான் வந்து முறையாக கேட்க ஆரம்பித்தேன். முறையானா எப்படி மிரட்டி தாங்க அவரை கேட்க ஆரம்பித்தேன். எனக்கு நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுங்க. அவர் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் வந்து வருமானம் இல்லாமல் ஒருத்தருடைய வருமானத்தை வச்சு வந்து ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் பிஃபோர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் ஜாப் போகவே இல்லை. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இப்போ கிடையாது. ஏன்னா பேபி வந்ததுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதுல்ல. நான் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாலும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நம்ம எப்படி போக முடியும்? இந்த மாதிரியான மன போராட்டங்கள் அதிகமாக இருந்துச்சுங்க. இதில் குடும்பத்தில் கஷ்டமும் இருக்குது, நமக்கு வந்து ஏர்னிங்ஸுமே இல்லை, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றதையும் நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். உண்மையை சொல்லணும்னா யூடியூப்பில் எனக்கு பெரிய அளவில் வருமானம்லாம் வரலைங்க. த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லைனா ஃபைவ் மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் எனக்கு வரும். ஸோ அதுவும் வந்து நான் ஹஸ்பண்ட் கிட்ட தான் கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க வந்து நமக்காக வந்து கஷ்டப்படுறாங்க, நாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமேன்னு சொல்லி அவங்க கிட்ட தான் நான் கொடுத்துருவேன். அதில் பெருசாக நான் எதுவுமே வாங்கி இது வரைக்கும் நான் வந்து பசங்களுக்குன்னு வாங்கி கொடுத்தது கூட கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் ரன் பண்ணிட்டு வந்தேன். அப்போல்லாம் இவர்கிட்ட கேட்பேன் ஒவ்வொரு நேரமும் எனக்கு எப்போல்லாம் தோணுதோ அது நடு ராத்திரியாக இருந்தால் கூட ஏந்து போய் சாமி ரூமில் உட்காந்து நான் கேட்டிருக்கேன், ஏன்பா என்னோட நிலைமை எப்போ தான் மாறும், நீ எப்போ தான் மாற்றணும்னு நினைக்கிற அப்படியெல்லாம் நான் கேட்டிருக்கேன். இதில் யூடியூப்பில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி அக்கா எனக்காக இப்படி ப்ரே பண்ணிக்கோங்கக்கா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாரையுமே நீ சோதிச்சு தான் பார்த்துட்ருக்க, எல்லாரையுமே எப்போ தான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன் அப்படியெல்லாம் நினச்சிருக்கேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், அந்த வேலை வந்து எனக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், இந்த நேரத்தில் என் குழந்தைங்களையும் நான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட நான் விடாமல் கேட்டுகிட்டே இருந்தேங்க. நடுவில் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு. ஆனால் எதுவுமே வந்து எனக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை. கொஞ்ச நாள் போனேன், கொஞ்ச நாள் நின்றுட்டேன், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். நான் வீட்டில் இருந்து செய்யாத வேலைகளே கிடையாதுங்க. வத்தல் போட்டு கடையில் கொண்டு போய் கொடுப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு வந்து ஸ்டேபிளாக ஒன்று வேணும்ல, நம்ம எதனா ஒன்று பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி என் மைண்டுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சுது. அப்போ தான் வந்து நான் சஸ்திரபந்தம் படிக்க ஆரம்பித்தேன். சஸ்திரபந்தம் வந்து நான் ரொம்ப நாளாக படிச்சுக்கிட்டே இருக்கேன். எப்பப்பெல்லாம் வந்து படிக்கணும்னு தோணுதோ அந்த மந்திரத்தை நான் மனசில் பதிய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே வந்து எனக்கு நல்ல ஒரு வேலை கொடுக்கணும், நிம்மதியான ஒரு வேலை கொடுக்கணும், ரொம்ப ப்ரெஷர் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விரதம் இருந்து நான் வழிபாடு செஞ்சேன். நான் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் விரதம் இருக்க மாட்டேன். மாலைலாம் இது வரைக்கும் நான் போட்டதே கிடையாது. ஆனால் இவர்கிட்ட வந்து வேண்டிக்க ஆரம்பிச்சதுலேருந்து கந்தசஷ்டி விரதம் இப்போ தான் நான் இருந்தேன். இருந்தபோது எனக்கு அவ்வளோ மன நிறைவாக இருந்துச்சு. கந்தசஷ்டி விரதமே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே, நம்ம மாலை போட்டு விரதம்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சீக்கிரம் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதமும் ரெண்டு மூணு வருஷம் நல்லபடியாக இருந்தேன். எனக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஒரு வேலை கிடச்சதுங்க. அந்த வேலை கிடைச்சதுனால எனக்கு வந்து சம்பளம் கம்மியோ அதிகமோ அது அடுத்த விஷயம். பட் நான் கேட்டது என்னென்னா, என் குழந்தைங்களை வந்து நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்லாருமே வந்து பேரண்ட்ஸு வந்து இல்லாமல் குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும், அதுதான் எனக்கு மெயினாக தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் எனக்கு ஒரு நல்ல வேலையும் இவர் கொடுத்தாரு. ஸோ கொடுத்ததும் முதல்ல வந்து இவருக்கு நான் நன்றி சொல்லி அழுதேன். நான் கஷ்டத்தில் இருக்கும்போது இவர்கிட்ட சொல்லி அழுதேன். சந்தோஷமாக இருக்கும் போதும் அவரை பார்த்தோன்னே எனக்கு அழுக தான் வந்துச்சு. அந்த மாதிரி தான் இவர் கொண்டு வந்தார். ஸோ நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் எப்படி வந்து லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் வந்து புது புது அர்த்தங்கள் புது புது விளக்கத்தோடு கொடுத்துட்ருக்காரு. எனக்கு வந்து சொல்கிறதுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்குலாம் தெரியாதுங்க. ஓரளவுக்கு சொல்லுவேன், அவ்வளோதான். மற்றபடி படித்ததை நான் அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எனக்கு எமோஷ்னலாக பேசுகிறது, அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது அந்த அளவுக்கு டீட்டெயிலெல்லாம் சொல்ல தெரியாது. அதனாலேயே பல நேரங்களில் நான் சொன்னதும் கிடையாது. ஸோ இந்த தைப்பூசம் விரதம் இருங்க, உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். கண்டிப்பாக எல்லாருடைய லைஃப்லேயுமே மாற்றங்கள் கிடைக்குங்க. சோதனை கடவுளாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக குறித்த நேரத்தில் இது உனக்கு இந்த நேரத்தில் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நடத்திடுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான தெய்வம் தான் நம்ம முருகப்பெருமான். ச தைப்பூசம் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த விரதத்தை நீங்கள் நல்லபடியாக மனசார இருங்க. தப்பு பண்ணுறோம் சரி பண்ணுறோம் அதெல்லாம் கிடையாது. மனசார இருங்க, அவரை மனசார நினைங்க, அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இதுதான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, பாசிட்டிவாகவும் எடுத்துக்கோங்க. நான் நெகட்டிவாக ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து கஷ்டத்தையே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இன்டென்ஷனு. ஸோ இருந்தாலும் இதெல்லாம் ஷேர் பண்ணாதான் மக்களுக்கும் தெரியும் இல்லையா, என்ன ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ்க்கும் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப்லேயும் கண்டிப்பாக முருகப்பெருமான் நல்லதே நடத்தியிருப்பார். அந்த மாதிரி விஷயங்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.